ஓம் விநாயகாய நமஹ. ஓம்
பாட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணா.
சூலம் வஜ்ஜஞ்ச கட்கம் தரசமர்கவாமேவ கண்டம் நாகம் பாஷாந்தகண்டம் தனேவதபகம் சாங்கசம் வாமவாகி நானாலங்காரயுக்தம் விஸ்வலிகமணிவம் பார்வதீஷம் நமாமி.
போயிட்டானா?
ஓம் ஆம் ஓம் சிவாய நமஹ.
அஜய் இங்க வா நில்லு.
ஓம் மகேஸ்வராய நமஹ. ஓம் சம்பவே நமஹ. ஓம் சசிசேகராய நமஹ. ஓம் வாமதேவாய நமஹ. ஓம்.
ஊரினவும் திருவாசகம் எனும் தேன் நமச்சி வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் பொன்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்து நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கம் மன்னனடி போற்றி நானும் தன்னை உந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் கண் கருணை கண் காட்ட வந்தீரு எண்ணுதற்கு எட்டாய் ஏழாய் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணில் இருந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராகி செல்லாத தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்ப வீடுட்டேன் உய்ய என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்று மெய்யாய் விமலாய் விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆந்தகன்ற நுண்ணியனை வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமல் பொய்யாய் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நுண் துழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல் சிறந்தடியார் சிந்தனையோ தேனூறி நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்கல் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏற்ப மறைந்திருந்தாய் எம்பெருமான் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலே மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனதாய் விமலாய் உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருவம் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தன் மேல் வந்தள்ளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிட.
போற்றி
அண்ணாமலையோன் அண்ணா போற்றி, அண்ணாமலை கடலே போற்றி, கானாய் கடல திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாயா. நாம
ஐயா, இந்த பூஜை ஏறியா உனக்கு? அப்படியே உட்காருண்ணா, அப்படியே உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காரு. பழம் பழம்.
எப்ப பாரு மணி வந்து பிடிச்சாரு பிடிப்பாரு. கேட்டேன், நானே பண்ணிட்டேன், நான் தீபாவளி பண்ணா தட்டு பண்ணி.
யாருக்கு?
சொல்லுமா, உனக்கு என்ன கல்யாணம் ஆகணுமா அந்த அம்மா?
மாசி மாசம் கை ஓடிடும். சரியா? வீட்டில் எடுத்து போய் வீட்டில் பூஜை அறையில் காமாட்சி அம்மா நாடு. சரியா? மாசி மாத்திரம் முடிஞ்ச பிறகு இந்த இலையில சமேத சம்பதியா சமேத தம்பதியா வந்து இந்த இந்த இலையில நிறைய இருக்கு.
அயக்கூடாது, ஏன் அயக்கூடாது?
சரியா? இந்த இலைய வந்து விளக்க போடுங்க, போதும். வேற எதுவும் வேணாம்.
அம்மா, வழக்கு பட சொல்லிக்காது.
சரியா? மாசி மாசம்.
போதும் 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 போதும்.
சரி விட்டுருங்க. அபிஷேக் தின்னு மட்டும் கொடுங்க. ஆ, அபிஷேக் தின்னு மட்டும் கொடுங்க. எங்க பாப்பா கை ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி குடுட்டாப்பா.
ஜன்னல் கிட்ட.